Hi hello வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிக்கஸ்ட் ஒரு ஆனிவர்சரி தேர்ட் சர்ப்ரைஸ் இன்னைக்கு. அது பார்த்தீங்க அப்படின்னா ராமனுக்கு நான் கொடுக்க போகிறேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ப அதிர்ச்சி, பிக் சர்ப்ரைஸ், என்ன வேணாலும் சொல்லலாம். அவன் ரொம்ப நாளாக ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்றரை வருஷமா அவன் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு பொருள் புது வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு வாங்கி தரியான்னு கேட்டான். நான் அதுக்கடுத்து அதெல்லாம் மறந்துட்டு அதோட நிறையா ப்ராப்ளம்ஸ் அது இதெல்லாம் கடன் கட்சி எல்லாத்தையும் அடைச்சிட்டு சரி நம்ம வாங்கலாம் வாங்கலாம் நினச்சிட்டே இருந்து எப்படா வாங்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் என்னோட சேனலில் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, சரி ஓகே, அது மூலியமாக வந்த ஏர்னிங்கை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அவனுக்காக ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். அது வந்து ஒரு கொஞ்சம் காஸ்ட்லி தான் இருந்தாலும் அவனுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்ல. ஏன்னா அவன் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இந்த மாதிரிலாம் அவங்க யூஸ் பண்ணது கிடையாது. மற்றபடி கார் பைக் இதெல்லாம் இருந்தாலும் இந்த மாதிரி சந்தோஷத்தை அவன் அனுபவிச்சது கிடையாது. ஆஹ் இது வரைய இப்ப வரைய அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை அவன் அனுபவிச்சது கிடையாது. அவன் யூஸ் பண்ணதும் இல்லை, அவனுக்குன்னு அந்த பொருள் அவன்கிட்ட இல்லை, இப்ப வரைய இல்லாத பொருள் அது ஒண்ணுன்னு நான் சொல்லலாம். ஆஹ் ரொம்ப நான் நிறைய பேரை பார்க்கும்போது இந்த இந்த இல்லையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணது உண்டு, ஏங்கிட்டே ஃபீல் பண்ணது உண்டு. நான் வாங்குவோம் விடு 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 அப்படின்னே நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ அதை வாங்கிட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது அவன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவான். என்ன பொருள் அப்படின்றத உள்ள போய் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவனுக்கு தெரியாம தான் இந்த இது நான் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன். ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு நிறைய பேர் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே thank you அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆஹ் அந்த பொருள் வாங்கினதுக்கு நிறைய பேர் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. பாய்ஸ் தான் முக்கியமா வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. ஓகே, இப்போ வந்து உள்ள போய் அதை சர்ப்ரைஸை பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு காயம் பட்டு விட்டது. கதவை மெதுவாக திறந்து வந்தனா ரொம்ப வந்து கமுக்கமாக நானும் அச்சுமாவும் மெதுவாக வந்தோமா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோன்னு பூட்டை திறக்கும் போது இடிச்சிருச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன சர்ப்ரைஸ்ன்னு யோசிச்சுட்டே இருங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கெஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பார்த்துட்டுலாம் அவங்க சொல்லக்கூடாது. ஓகே, இப்போ நம்ம சேனல் புதுசாக, என்னோட சேனல் இல்லை நம்மளோட சேனல் புதுசாக ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
இப்போ வந்து உள்ள போலாம், சர்ப்ரைஸ் பண்ண போலாமா?
ம்.
வாங்க. எங்க அம்மா இங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நல்லா தூங்குது. நம்ம போய் அவன்கிட்ட வந்து சர்ப்ரைஸ் என்னன்றதை நம்ம வந்து உள்ள போய் சொல்லுவோம். ஹேய், இன்னைக்கு வந்து அச்சுவா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான்.
அச்சுமா வீடியோல எடுக்க தெரியுமா? கதை சொல்லு.
சாத்திடுவோமா? இது ஒரே நிமிஷம். அடி அடி, நீ எடு எடு எடு, அவனே எடு, நல்லா எடு, ஜூம் பண்ணி எடு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு காமி. ஓகே எடு, எந்திரிச்சு நில்லு.
இது இந்த
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன்டா.
இரு விளாண்டுட்டு வரேன். இது பவுலிங் போட்டுருக்கேன்.
பாருங்க அம்முக்குட்டீஸ், நான் இவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன்னா விளையாண்டுகிட்டு இருக்காரா. எவ்வளவு இதா நான் சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன். இவனுக்கு சர்ப்ரைஸ் கிடையாது, கேன்சல் சர்ப்ரைஸ்.
ஏ கேன்சலா? என்ன சர்ப்ரைஸ் என்னடா
சொல்ல முடியாது.
தெரியாது, சொல்ல முடியாது.
நீ சொல்றா?
சர்ப்ரைஸ் வந்து என்னன்னு அச்சுமாக்கு எனக்கு தெரியும். என்ன அச்சுமா? அவனுக்கு தெரியும், இவனுக்கு தெரியாது. என்னன்றதை பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து வீடியோக்குள்ள போய் சொல்றோம். நீ ஏதாவது கெஸ் பண்ணு, இந்த சர்ப்ரைஸா இருக்கும், இதுவா இருக்குமோ. ஆனா நீ வந்து ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்த ஒண்ணுதான்.
வண்டியை தான், வண்டி தான். எங்கடா புக் பண்ணியிருக்கிய? அண்ணா அச்சுமாட்டா ஐஸ் அச்சுமா என்ன அப்போ சித்தப்பாட்ட சொல்லிட்டேன்னா வண்டி தானே.
ஒன்றும் வேணாம்.
ஒண்ணு வேணாம். ஓகே, உனக்கு என்ன, உனக்கு வந்து ஆனா நீ வந்து ரொம்ப நாளா நாலு நாலரை மூன்றரை மூன்றரை வருஷம் வச்சுக்கோ, கல்யாணத்துக்கு அப்புறத்துல இருந்து வாழ்நாள்ல இந்த பொருள் ஒன்றை இல்ல. சார் ஏசி வேற ஒர்க் ஆக மாட்டேங்குதுங்க. இங்க வா, நான் சொல்றேன், நான் ஒண்ணு சொல்லவா?
ஏசி ஒரு கால பவர் கூட வர அது.
இந்த உனக்கு ஒரு க்ளூலாம் கொடுக்க, நிறைய க்ளூ கொடுக்குறேன் நான்.
சரி கொடு. க்ளூனா நான் கண்டுபிடிச்சிருவேன்.
கண்டுபிடிக்க முடியுமான்றது தெரியல. ஆனா நீ யோசிச்சிருக்கவே மாட்டேன் இந்த கிஃப்டை, இந்த சர்ப்ரைஸை.
ஏய் இதுக்கு நான் பண்ணும்போது கூட டக்குன்னு சொன்னேன், இவன் மட்டும் இப்படித்தான் பண்ணுவான்.
ஆனிவர்சரி தேர்ட் கிஃப்ட். நான் அப்படிதான் பண்ணுவேன், அப்படிதான் பண்ணுவேன்.
இழுத்துட்டு போய் என்னை அப்படியே ஏங்க வச்சு என்னன்னு
சரி, ஒன்னு க்ளூ, நீ இந்த பொருளை வாழ்நாள்ல யூஸ் பண்ணதில்ல, பிறந்ததுல இருந்து உங்ககிட்ட இந்த பொருள் இல்ல.
பிறந்ததுலேருந்து என்கிட்ட எல்லாமே தான் இருக்கு. என்கிட்ட இல்லாமல் என்னதான் இருக்கும்
ஃபர்ஸ்ட் க்ளூ கண்டுபிடிக்க முடியலையா? கெஸ் பண்ணு, இதா இதா இதான்னு.
முடியலை.
பைக்லாம் யூஸ் பண்ணிருக்க, கார்லாம் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணாத காரே கிடையாது.
ஓகே பாரு,
ஓகே,
எல்லாமே இருக்கு. எது இல்லைன்னு சொல்லவே முடியல. எல்லாமே இருக்கு.
எதுவுமே இல்லை. சரி ஓகே, ரெண்டாவது கெஸ், இது கொஞ்சம் காஸ்ட்லி தான்.
காஸ்ட்லியா நான் என்ன யூஸ் செயினா
அவன் செயின் நீ யூஸ் பண்ணவே இல்லை.
செயின் போட்டிருக்கேன்ல. காஸ்ட்லி காஸ்ட்லி தெரியல. இதுவும் இந்த குழுவும் தெரியல.
வெளியே வந்து பாருங்க, ஆடி காடு நிக்குது.
ஆடி ஆவடின்னு சொல்ல தெரியல. ஆடி ஆவடியா?
ஆவடியாது
நான் ஆவடி.
ஆவடி. எனக்கா எனக்கெல்லாம் ஆடி கார் தான் தெரியும். என்னடா சும்மா ஆடி கார் தான் சொல்லுவோம். சரி, உனக்கா அம்பாசிடர் கார் வெளியே நிக்குது, வாங்க.
சரி சரி வேணாம், ஏற்கனவே ரெண்டு கார் இருக்கேன் சொல்லு.
சரி ஓகே. உனக்கு இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு மூணு கெஸ் அப்படின்னா உனக்கு ரொம்ப பிடிச்சும். நீ அதை பார்த்துட்டு
எனக்கு ரொம்ப பிடிக்குன்னா என் பையன், அடுத்து நீங்க, அடுத்து அச்சுமா, அப்படி இந்த மாதிரி பிள்ளைங்க.
என்ன பிடிக்குமா உனக்கு?
என்ன இப்படி கேட்குற? சர்ப்ரைஸ் பண்றல, அப்ப பிடிக்கணும்னு சொல்லணும்.
ஓகே, அடுத்து என்ன சொல்லலாம் அப்படின்னா வேற ஏதாச்சும் க்ளூ கொடுக்கலாம்னா, நிறைய பேர் யூஸ் பண்ணி நீ பார்த்துருக்க, ஆனா இது உன்கிட்ட இல்ல.
நிறைய பேர் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேனா? ஃபோன் ஐஃபோன் வேற எனக்கு எதுவும் வாங்கியிருக்கியா?
ஐபோன்ல இருந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். என் போனை யூஸ் பண்ற?
அதான் நிறைய பேர் இல்லை, இப்போ அப்டேட் மாறா சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் நீ எடுத்த மாதிரி சிக்ஸ்டீன் இ எடுத்து தரலாம் எனக்கு.
நோ நோ, ஃபோன் கிடையாது,
அப்போ என்னடி
ஃபோன் இல்ல. அது நிறைய பேர் யூஸ் பண்ணி நீ பாத்திருக்க, ஏங்கி இருக்க.
ஏ வாங்கிட்டீங்களா? வச்சிருக்கீங்களா கையில வாங்கி?
எப்படா எப்படா இங்க எப்படா எனக்கு வாங்கி
இப்பயே வச்சிருக்கான்.
இப்பயே வச்சிருக்கீங்களா?
சொல்றத கேளு.
எங்க எனக்கு தெரியாம எப்படி
அதெல்லாம் நாங்க ஆள் வச்சு எல்லாமே பண்ண என்னாச்சுமா, அதெல்லாம் ஆள் நிறைய இருக்கு.
சிந்து வாங்கி கொடுத்தாங்க?
அது சிந்துலாம் ஒரு ஆளாடா, அவனோட ஆள்ல நாங்க பிடிச்சிருக்கோம்டா. என்னாச்சுமா?
டேய் என்ன தாண்டா வாங்கினீங்க?
ஓகே சரி சரி, நான் சொல்றதை கேளு. நான் இன்னொன்னு சொல்றேன், அந்த இதை பார்த்துட்டு நீ வந்து எனக்கு எங்கேயாவது பார்த்தா வந்து என்ன கேட்ப உடனே, அதையாவது யோசிச்சுடா, உனக்கு நல்லா குள்ள கொடுக்குறேன்டா, எதையாவது யோசிச்சுடா, எனக்கு எப்பயாவது இதை வாங்கி கொடுத்துரி, ஏன்டி இதை மட்டும் எனக்கு மட்டும் வாங்கியே கொடுக்க மாட்டேற அப்படின்னு நீ கேட்டது உண்டு.
எங்கேயா பார்த்தா கேட்பேன்னா காரு தான் பார்ப்பேன். ஆ யாரு இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நான் கார் வாங்குறது கேட்டிருக்கேன். பிஎம்டபிள்யூ கார் பார்த்தா கேட்பேன். ஆடி,
நான் தான் உன்னோட வாழ்நாள்ல இந்த பொருள் உன்ட்ட இல்லைன்றேன்.
ஆமா பிஎம்டபிள்யூ ஆடி பைக் இந்த மாதிரி தானே இருக்கு வச்சிருக்கேன்.
காருன்றத நீ ஓட்டுறல, ஆனா இந்த பொருள் நீ வந்து யூஸ் பண்ணதே இல்ல, வாழ்நாள் உனக்குன்னு அந்த பொருள் இல்ல.
பா சாமி சாமி எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ண பிடிக்காது. எனக்கு டக்குன்னு சொல்லுவேன்.
வீட்டில் நீ கே வீட்டில் நீ கேட்டுக்கிட்டே இருப்பாரு.
அதான் வீட்டுல நீ கேட்டுக்கிட்டே இருப்பது.
என் மயனே சொல்றானே என்னதான் இருக்கு
ஓகே டன். இப்ப வந்து நாம வந்து அவனே கண்டுபிடிக்க சொல்லுவோமா? என்னாச்சுமா? இந்த ரூம்ல தான் இருக்கு, எடுத்துக்கோ.
இந்த ரூம்ல இருக்கா?
இந்த நீடு
இந்த ரூம்ல தான் ராமா இருக்கு, கண்டுபிடி. அது வந்து ஒரு சுண்டு விரல் சைஸ் கூட இருக்கலாம்.
ரெண்டு வேற சைஸா தேடணுமே.
என் மயன் ட்ரௌசர்லாம் கிடக்கு, எடுத்து போடாங்கிட்டு.
மைண்ட் ஹவுஸ் தானே இருக்கு.
அங்கெல்லாம் தெரியும், இங்கே மட்டும் தெரியும்.
இல்ல இங்கே பஸ் தேடு, இரு இரு இரு, நீ க்ளூ கொடுக்காதடா.
தேடியெல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
ஹேண்ட்பேக் தான் வாங்கியிருக்கேன், வச்சுக்கோ.
நகை கர்மம்,
இருக்கா எதுவும்?
நகை வேண்டாம்.
பேம்பஸ் இருக்கு.
ராமா சாரி ராமா, உன்னை பிராங்க் பண்ணண்டா ராமா.
குட்டி கால் வெளியில தேடிக்கிறீங்க என்னடி?
ஏ இல்ல இல்ல, பொருள் இருக்கு தேடு.
தள்ளுறா எந்திர. நீ இங்க உட்காந்துக்கும் போது எனக்கு சந்தேகமா இருக்குடா. என்னடா எனக்கு வந்த சோதனை.
சவுண்ட் வைக்கவா?
வைக்கிறா வீடியோ எடுத்துருக்கேன். இதா அம்மா அடிப்பாங்க. எல்லாம் தேடி தேடி
பாட்டு போறனா?
தேடு தேடு, நல்லா தேடு, நல்லா தேடு தேடு, அந்த பொருள் அங்கதான் இருக்குது. இரு தேடு, டச் பண்ணி சொல்லாத.
ஐயோ, கண்டுபிடிச்சாங்க.
ஏய், என்னடி இவ்வளவு வெயிட்டா இருக்கு? என்னடி இது, லேப்டாப்பா?
இல்ல,
ஏய் சொல்லாத சும்மா. இல்ல இல்ல சரி, எங்களுக்கு தெரியல என்ன, நீயே ஓபன் பண்ணி பாரு.
எங்களுக்கு தெரியாது. லேப்டாப் கூட இருக்கலாம்.
ம்
லேப்டாப்
பிச்சல்லாமா பிச்சல்லாம் வாங்க பிச்சல்லாம்.
மகிமா இரு அரைச்ச ராமா ஓபன் பண்ணாத ராமா. மகிமா கொஞ்சம் உட்கார வச்சுட்டு வந்துடுறேன். பண்றியா ராமா? ராமா ராமா இங்க பாரு, உன்னோட எக்ஸ்பிரஷன் நான் கவர் பண்ணணும். அதனால வந்து லைட் எங்கிட்ட வச்சுக்கிறவா? ஏன்னா அது வந்து உனக்கு வந்து எப்படி என்ன யோசிப்புன்னு எனக்கு தெரியல, எனக்கே எக்ஸைட்மெண்டா இருக்குடா.
இல்லடி, எனக்கு என்னமோ அந்த பாக்ஸை பார்க்கும்போது லேப்டாப் மாதிரி தான் இருக்கு. அந்த வெயிட் தான் இருக்கு இப்ப.
லேப்டாப்பு நீ கேட்டியா? என்கிட்ட லேப்டாப்பு
லேப்டாப் நான் கேட்கல, பட் என்ன இல்லாத பொருள் அது ஒண்ணு இருக்கு. ஆனா இருக்கு என்கிட்ட.
இருந்துச்சே, உன்னோட லேப்டாப் இருக்கே,
பட் நான் கேட்டதுக்கு வந்து நல்லா இதா கேட்டேன், ஹை குவாலிட்டி ரேம் எல்லாம் கூட ஜென்ரேஷன்.
ஹை குவாலிட்டியா? சரி ஓகே, நீ வந்து ஓபன் பண்ண. ஓகே, ஓபன் பண்ணி பார்த்துட்டு வந்து நீ என்ன ஃபீல் பண்ணுவேன்னு எனக்கு தெரியலடா.
ஐயோ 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 போட்டுக்கடா, இனிமேல் ஜாலிடா.
ஏ
வாடா நீ வாடா, உனக்கும் தான்டா இது. நம்ம நீ ஜாலிடா வை, ஜாலி உட்கார் உட்கார் உட்கார்.
உட்காரு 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 உட்காரு. ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு, உனக்கு பிடிச்சதா. அதுக்குள்ள நான் டப்பா தான் வச்சிருக்கேன் ராமா.
நான்
நீ உள்ள ஓபன் பண்ணாமே நீ சிரிக்கிறிய ராமா. உள்ள ஒரு டப்பா இருந்தா என்ன பண்ணுவ?
இந்த டப்பாலாம் தர மாட்டேங்க.
குப்பையில இருந்து எடுப்போம்.
அது மகி உட்காரு கீழே, இங்க வந்து போன் பாருவா. எப்படி ஹாப்பியா?
ஹாப்பிடி.
வா, கண்ணில் ஜாலியா இருக்கா?
ஐயோ
பிஎஸ் ஃபைவ்.
வா, பிச்சலாமா?
இதுதான் வரேன். ஏன்டா நீ வேற, நான் அதோட ஆர்வமா இருக்கேன்டா.
பிச்சலாமா?
தள்ளுடா தள்ளுங்கடா நீ.
ஃபர்ஸ்ட் பிளே ஸ்டேஷன் தான் இருக்காங்க.
ஆமா அம்சம் இரு ராமா. முட்டி ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. ஓபன் பண்ணுங்க ராம்சு. என்ன ராமா உள்ள வெறும் டப்பா தான் ராமா இருக்கு.
ஏ டப்பா டப்பா சொல்லிக்கிட்டு டப்பா வச்சிருக்கீங்களே. ஐயோ ஐயோ வர்ற மாதிரி
எங்க காமி
அப்பா டிவில போட்டு நல்லா விளையாடணுமா?
விளாட வேண்டியது, விளாட வேண்டிய. நம்ம ஃப்ரீ டயத்துல அப்பா எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு நம்ம விளாடுவோம், சரியா? ஃப்ரீயா இருக்கும்போது மட்டும்
என் மகனுக்கு நான் வந்து சொல்லியிருந்தேன், அவன்கிட்ட காமிச்சு ஓபன் பண்ணி பார்த்தா.
நான் நாளைக்கு நான் குளிக்க போறேன்.
சரிடி தங்க, அடுத்து ஓபன் பண்ணுங்க.
வேற மாதிரி வேற மாதிரி கேபிளோட இருக்கா?
இப்ப நான் குளிக்க போறேன்.
பில்லெல்லாம் இருக்குது. என்னடி புதுசா ஒன் இயர் போட்டிருக்கு வாரண்டி.
எஸ் எஸ்,
நீனே இது எதுக்கு?
உனக்காக இது கூட பண்ணலன்னா எப்படிடா ராமா?
என்ன கல்யாண கிஃப்டா? நீங்க இதான் சர்ப்ரைஸ் நீங்களா?
ஆமா ஆமா, நீ வந்து இது உன்கிட்ட இல்லவே இல்லை. நீ வந்து பிறந்ததுல இருந்து இல்ல, வளர்ந்ததுல இருந்து இது யூஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்த ஒரு பொருள் தானே.
அந்த மாதிரி.
ரொம்ப நாளா என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன், ரொம்ப நாளா, ரொம்ப வருஷங்களா கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு பொருள்னே இது சொல்லலாம்.
ஏய் ரொம்ப நன்றி. ஏய் thank you thank you so much. பொண்டாட்டி எவ்வளோ எவ்வளோ புதுசு என் வாரு எப்படி இருக்கு பாருல. நான்லாம் வாங்கணும்.
உன் ஃபேஸ் காமி, உன் ஃபேஸ் ஹாப்பினஸ் பார்க்கறதே ஆசையா இருக்கு.
எவ்வளோ கொண்டாட்டமா இருக்கு. ஐயோ எவ்வளோ ஆசை தெரியுமாடி இது. அதுவும் பிஎஸ் ஃபைவ்லாம் வாங்குறதுலாம் காசு சாப்பிட்டு காசு வேணும். எப்படி
அதை நான் சொல்றேன் உன்கிட்ட தனியா டீட்டெயிலா சொல்றேன், முடிச்சுட்டு சொல்றேன்.
நாங்க இதுல வந்து விளாடுறதையும் காட்டுறோம்.
ஓகே ஆச்சுமா, வந்தடி எது சின்ன இதை சேர்த்து எடுத்துருங்க, அப்படியே எடு.
Thank you thank you thank you.
ஐயோ, கொண்டாதடா.
எப்படி
ராமோட வந்து இந்த கிஃப்ட் பாத்தீங்க அப்படின்னா பிஎஸ் ஃபைவ். இது என்னன்னு நிறைய பேத்துக்கு தெரியாது. மோஸ்ட்லி வந்து பாத்துடா, மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு தெரியாது என்ன அப்படின்னா. காமி இப்படி கழிச்சு கழிச்சுக்கோ, இப்படி சொல்லு, ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
இது வந்து பிஎஸ் ஃபைவ் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேம் விளாட்றதான்.
என்னன்னு சொல்லிடுறா உங்களுக்கு.
பட் இதில் வந்து படம் பார்த்துக்கலாம், அந்த மாதிரிலாம் ஏற்றிக்கலாம். நம்ம ஜியோ அது மாதிரிலாம் ஏற்றிக்கலாம். பட் இது வந்து கேம் விளாட்றது. இது ரொம்ப நாள் வந்து எனக்கு பிஎஸ் டூ விளாண்டுருக்கேன்.
இல்ல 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 நான் சொல்றேன் ஒண்ணு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவன் இதுவரையும் இவன் சொந்தம்னா இது வச்சிருக்கியா, அதுக்கு முன்னாடி சொந்தமா இது இல்ல.
இல்லை இல்லை இல்லை
ரொம்ப வருஷமா கேட்டுக்கிட்டு இருந்தது. நான் புது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வாங்கி தரேன்னு ஃபர்ஸ்ட் பால் காய்ச்சி முன்னாடி சொன்னான்.
நான் அந்த டிவி டிவி வாங்கின ஒரு காரணமே நம்ம இதில் பிளே ஸ்டேஷன்லாம் போட்டு சூப்பராக விளாடலாம், சூப்பராக இருக்கும், நிம்மதியாக இருக்கலாம்.
ஆனா நான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டேன், ஏன்னா காசு கூட.
ஆனால் ஏன்னா இது எப்படியும் குறைஞ்சது ஐம்பது ரூபாய்க்கு குறையாம இருக்கும்.
நீங்க நிறைய பேர் யோசிப்பீங்க, எதுக்குங்க காசை போட்டு இதுல, இரு நான் சொல்லிக்கிறேன், ஏன் காசை போட்டு இதுல கரியாக்குறீங்க அப்படின்னு நீங்க எல்லாம் யோசிப்பீங்க.
ஆனால் சொல்லு சொல்லு.
நான் வந்து எதுக்காக வாங்கி கொடுத்தேன்னா, அவனுக்கு ஒரு ஆசை, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால பாத்தீங்க அப்படின்னா அவனுக்கு ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தான். அவன்கிட்ட இல்லாத எல்லாத்தையும் நான் வந்து அவனுக்கு வந்து வாங்கி கொடுக்கணும், அவனை அனுபவிக்க வைக்கணும். அவன்கிட்ட இல்ல இது இல்ல நான் யூஸ் பண்ணல அப்படின்ற வா வார்த்தைக்கே இடம் இல்லாம இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு ஒரு ஆசை. அவன் அவனோட ஆசை எனக்கு ரொம்ப, அவனோட சொந்த இப்போ அவனோட ஃபேஸ் கட்ல ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
அவன் மூஞ்சில ஒரு சந்தோஷம் வருதுல்ல, அதுவே எனக்கு போதும். அந்த மாதிரி இருக்கும். காசு வந்து நெக்ஸ்ட் விஷயம்,
சரி சரி, இதெல்லாம் விடுங்க. இது எப்படி ரெடி பண்ண, யாருக்கிட்ட வாங்க?
அதை நான் சொல்றேன், உங்களுக்கு தனியா சொல்றேன், வீடியோ வேணாம், பர்சனலா.
வீடியோல வேணாங்கிறியா?
அது வந்து நிறைய பேர் இந்த இது இல்ல இல்ல இதுக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
வீடியோலாம் எடுக்கிறீங்க, சர்ப்ரைஸ்லாம் பண்றீங்க, அதுவும் பிடிச்சது சர்ப்ரைஸ் பண்றீங்க.
அதுக்கு நான் தனியா நான் ஃபோன்லேயே சொல்லிட்டேன் thank you, நேரில் வீடியோல சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து பர்சனலா வாங்கி கொடுத்த நிறைய உள்ளங்கள் இருக்காங்க, ஹெல்ப் பண்ண உள்ளங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அம்முக்குட்டி.
யாரு?
நான் சொல்றேன்.
சரி ஓகே.
ஓகே, இது வந்து ஆனா மோஸ்ட்லி என்னோட காசுல தான் வாங்கணும், இது யாரும் கிஃப்ட் பண்ணல, முதல்ல சொல்லிடுவோம்.
ம்
என்னோட காசு நான் சம்பாரிச்சு யூடியூப் சேனல் யோகாஸ் லைஃப் ஸ்டைல சம்பாரிச்சு தான் இந்த பிளே ஸ்டேஷன் இந்த பிளே ஸ்டேஷன் வாங்கியிருக்கேன்.
பத்திரம் பத்திரம் பத்திரம்.
இது பாத்தீங்க அப்படின்னா நான் ஒரு அமௌண்ட் வந்துருச்சு. ஆனா இவன் சொன்ன அமௌண்ட் கிடையாது, அதை விட கம்மி தான். ஓகே, நீ சொன்ன அமௌண்ட் இல்லை, அதோட கொஞ்சம் தான் கம்மி, ரொம்ப கம்மிலாம் கிடையாது, நீ எதிர்பார்க்குற மாதிரி கொஞ்சம் கம்மி.
இப்படி ஒரு வருஷத்துக்கு
மற்றபடி பாத்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நானும் விளையாடுவேன், நானும் கேம் இன்னொன்று வாங்கலாம், வாங்கி தரேன், வாங்கி நான் வாங்கலன்னு வெயிட் ரெண்டு வச்சு விளாடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு இல்லைனாலும் அச்சுமாக்காவது இன்னொன்று வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஒரு சாய்ஸ்டிக் தான் இருக்கு, இன்னொன்று வாங்கி கொடு. அடிக்கிறோம். ஏடா அச்சுமா,
சரி, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ப்ரமோஷன் ப்ரமோஷன் போட்டு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
சூப்பராக இருக்குல்ல?
யாரும் எங்களை திட்டி விடாதீர்கள், அது இவனோட சந்தோஷம். நீங்க ராமண்ணனுக்குலாம் வாங்கி கொடுக்க சொல்லுவீங்க தெரியும், திட்ட மாட்டாங்க, திட்டவே மாட்டாங்க. ராமண்ணனுக்கா சூப்பர் சொல்லுவாங்க, எனக்கு வாங்கி கொடுத்தது எங்க காசுக்கு பிடிச்ச கேடுன்னு கேட்பீங்க. அதனால இவனோட ஹாப்பினஸ் எனக்கு ரொம்ப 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 ரொம்ப
இல்லை, ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப நாள் கனவு தான் சொல்லலாம். இதை நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் என்கிட்ட, எப்போ வாங்கி தருவேன் எப்போ வாங்கி தருவேன், வாங்கி தரவே மாட்டேன்னா. சரி பிஎஸ் டூவாவது வாங்கி கொடு, அதையாவது வச்சு விளாண்டுருக்கேன். ஏன்னா நான் பிஎஸ் டூவில் நாங்கள் விளாண்டுருக்கோம் காசு கொடுத்து. நான் எவ்வளவோ அதில் காசு கொடுத்து எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் விளாண்டுருக்கேன். எங்கே விளாண்டேன்னா கீரமங்கலத்தில் எங்கள் கடை பக்கத்துலேயே ஜம்பண்ண வச்சுருந்தாரு. நான் காசு கொடுத்து அவன் விளாண்டேன். பட் இன்னைக்கு வந்து இது அதுவும் பிஎஸ் ஃபைவ் கண்டிப்பாக நம்ம டிவிக்கெல்லாம் செம்மையாக இருக்கும் விளாடவே.
ஒன் இயர் வேரண்டி இருக்கிறாமா, முக்கியமா ஏதாவது ஆனாலுமே.
நாங்கள் ஆமாம், முக்கியமாக வந்து எப்படி இதை எப்படி கன்சல்ட் யார்கிட்ட கொடுத்து எப்படி வாங்கினே எனக்கு ஒன்றுமே புரியலை. யாரை இன்ஸ்டாவில் பார்த்து வாங்கினாலும் என்ன கணக்குன்னு தெரியல. இன்னும் ஒன் இயர் வாரண்டி வேறு இன்னும் இருக்குது. பில்லில் கூட நான் காமிச்சேன் உங்கள்கிட்ட, அந்த பில்லில் இருக்குது. எப்படி நீ இப்படி வாங்கினே எனக்கு ஒன்றுமே புரியலை. அவன் வாங்கி எப்படி கொடுத்தான்னு தெரியல. நான் போய் பார்க்குறேன். இது வந்து இந்த கேமெல்லாம் இருக்குது.
நான் இதெல்லாம் கேம் விளாண்டு கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு கிளிப்ஸ் எடுத்து ஆட் பண்றேன்.
எனக்கு ம மயனுக்கு பிடிச்ச ஸ்பைடர்மேன் இருக்குது, எனக்கு பிடிச்ச வந்து கால் ஆஃப் டியூட்டி நிறையா இருக்குது. இதில் என்னென்னமோ கொடுத்துருக்காங்க. பட் ஓப்பன் பண்ணி
இன்னொன்னு என்னன்னு சொல்லவா, இதுல ஒரு பத்து கேம் நான் ஏத்தியே வாங்கியிருக்கேன்.
அப்பா, அப்பா,
ஒன்றும் பண்ண முடியலைன்னே.
கிட்டத்தட்ட ஒரு அது எல்லாத்துக்குமே அமௌண்ட் கட்டி தான் வாங்கணும்.
காலசுக்கு ஏத்திடலாமா?
ஆ ஏத்தலாமா?
ஏற்றலை ஏற்றுவோம்.
அமைதியா இருங்க கொஞ்ச நேரம் இருங்கம்மா சார், அமைதியா இருங்க சார்.
ஏத்திடலாம்.
இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கேம் ஏத்துறதுக்குமே அமௌண்ட் கட்டி தான் ஏத்தணும். நான் வந்து அந்த இந்த பிளே ஸ்டேஷன் அமௌண்ட்லேயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கேம் கிட்ட ஏத்தியே நான் வந்து வாங்கிட்டேன். ஏன்னா வந்து திருப்பி அதுக்கு அமௌண்ட் தனியா போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கேம் இதுல பத்து கேமே அந்த ப்ரோவே ஏத்தி கொடு ப்ரோன்னு சொல்லிட்டோம், அந்த ப்ரோவே ஏத்தி கொடுத்துட்டாரு.
யாரு?
சொல்றேன். அந்த ப்ரோவே பாத்தீங்கன்னா அவங்க டென் கேம் பாத்தீங்க அப்படின்னா ஏத்தியே கொடுத்துட்டாங்க. அது வந்து ராம்காக. ஓகே, அவருக்கு ராம் பிடிச்சிருக்கு போல, பத்து கேம் ஃப்ரீயா ஏத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. எல்லா கேமையும் நாங்க இப்போ ஒன்னொன்னா ஓப்பன் பண்ணி இதெல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். டிவி டிவி கரண்ட் இல்ல, கரண்ட் வந்தோன்னா கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு இதுல ஆட் பண்றேன். குட்டீஸ் ஹாப்பியா?
செம்ம ஹாப்பி, ரொம்ப happy.
ஓகே,
Thank you thank you thank you. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
love you love you love you. Okay அம்மா குட்டீஸ், எல்லாரும் எங்களுக்கு வந்து இது அட்வான்ஸ் ஆனிவர்சரி
நானாவது நகையை தான் திருப்பி கொடுத்தேன். எங்கள் ஆள் வந்து நான் விளாட்றதுக்காக சும்மா செல்லையே நோண்டிக்கிட்டு இருப்பேன்.
விளாடுறதுக்காக இல்ல, சந்தோஷத்துக்காக.
ஆ ஓகே ஓகே, சந்தோஷத்துக்காக. பட் வந்து இது எனக்கு மட்டும் இல்லை, மகிக்கு அச்சுமா யாரும் குழந்தைய வந்தாலும் விளாட்றதுக்கு அந்த மாதிரி கேம் தான். ஸோ அந்த இருக்குது, இதுக்குள்ளே இருக்கு போல இருக்கு.
குழந்தைங்கன்னு நீ வந்து படிக்க குழந்தைங்க எல்லாம் கிடையாது அம்மா குட்டீஸ், பசங்க இப்ப லட்சுமணனுமே வீட்டுக்கு வந்தாலுமே சின்ன வந்தாலுமே எல்லாருமே விளையாடுற மாதிரி தான் நாங்க வந்து வச்சு வாங்கிருக்கோம்.
ஏன்னா மெயினாக வந்து குழந்தைகளுக்கு பிடிச்சது ஸ்பைடர்மேன். என் மகனுக்கு ரொம்ப பிடிச்சது. விளாடலாம், சண்டை போட்டு விளாடலாம், சிண்டு வந்தா
பிள்ளைங்க விளையாடுறதெல்லாம் எனக்கு இம்பார்ட்டன் கிடையாது. இவனுக்காக சின்ன வயசு ஸ்கூலுக்கு போற பசங்களை வச்சு எப்படி பண்றீங்கன்னு கேட்பீங்க.
அது உண்மைதான். ஆனால் விளாட மாட்டாங்க, சாய்ஸுக்குல.
சும்மா கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதுக்கடுத்து நாங்க தான் விளையாடுவோம்.
ஆமாம்,
வேற நாங்க சும்மா தானே வீட்டுல இருக்கோம் வெட்டியா.
ஆள் வந்தோடனே பாரு எப்படி இருக்கும், சும்மா பங்கமாக இருக்கும்.
ஓகே அம்மா குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப
கண்டிப்பாக பிடிக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நிறைய பேர் உங்கள் வீட்டில் செய்யுங்க. ஏதாவது இது போல அளவுக்கு செய்யணுங்கன்னு நான் சொல்லலை, சின்னமாக செய்யுங்க, எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க.
சின்னமாவாச்சும் ஒரு கிஃப்ட் பண்ணுங்க.
பட் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். பட் ரொம்ப நாள் கனவு இது. இந்த வீடு கட்டுற மாதிரி தான் இதுவுமே உண்மையிலே நிறைய பேருக்குமே, எனக்குமே இது ரொம்ப கனவு. ஏன்னா
கார் வாங்கின மாதிரி வீடு கட்டின மாதிரி இது இவனுக்கு ஒரு பிக் ட்ரீம்.
ரொம்ப ஏன்னா வந்து ஆசை, இதெல்லாம் ஒரு ஆசை தான்.
நான் அதை அடிச்சு சொல்லுவேன், ஏன்னா
இது வந்து காசு இருக்கனால அப்படிலாம் இல்லை, பட் இது ஒரு ஆசை தான். எப்படி
எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ட்ரீம் இருக்கும்ல நம்ம குட்டீஸ், அந்த மாதிரி தான்.
பைக் வாங்குறவங்க ஒருத்தர் இருக்கும், ஒரு ஆள் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், ஒரு ஆளுக்கு பார்த்தோன்னா வந்து நல்லா வெளியில் நல்லா எல்லாருக்குமே செய்யணும்னு. எனக்கு வந்து வெளியில் நல்லா செய்யணும், அதே மாதிரி மன பிடிச்சதை வாங்கி வச்சு வீட்டில் என்ஜாய் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கா- காசு பணம்னு சேர்த்து என்ன பண்ண போறோம்?
என்னத்த அப்படி சொல்லாத.
புதைக்கும் போது அண்ணாக்கரை கூட அவுத்து போட்டு தான் வந்து புதைப்பாங்க.
இப்போ தூங்குனோம்னா காலைல எந்திரிப்போம்னா நமக்கே தெரியும், ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
இல்ல காசு சேர்த்து வச்சு சேர்த்து வை சேர்த்து வைன்னு சேர்த்து வச்சு வச்சுக்கோங்க.
ஜாலியாக இருக்கணும்,
செத்து போயிட்டோம்னா அருணாக்கரை கூட அத்து போட்டு தான் நம்மளை குழியில போட்டு புதைப்பாங்க.
இருக்கும் போது ஜாலியாக இருக்கணுமா, இருக்கிற போது எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும்.
இருக்க வரைய சந்தோஷமா இருந்துக்கணும்.
அதுதான் என்னோட மைண்ட் செட். பட் வந்து நீங்கள் வாங்கி கொடுத்ததுல ரொம்ப நன்றிங்க. சரிங்க, என் பொண்டாட்டிங்க, நன்றிங்க நன்றிங்க.
என்னங்க நன்றிங்க.
நான் ரொம்ப ரொம்ப செம்ம ஹாப்பியாக இருக்கேன். இந்த இந்த சந்தோஷத்தோட இந்த கேம் இன்னைக்கு நான் வாரம் இன்னைக்கு நான் மாட்டுறேன்.
ஓகே குட்டி, எனக்கு வந்து சந்தோஷம். நெக்ஸ்ட் வந்து இது தேர்ட் கிஃப்ட் தானே? தேர்டா ஃபோர்த்தாராமா? Third gift.
ஆமாம், தேடு இன்னும் வச்சிருக்கியா?
தேர்டு. அடுத்த கிஃப்ட் வந்து அப்கமிங் வந்து இருக்கு. அதையும் நான் உங்களுக்கு கூடிய விரைவில் சொல்றேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.
பாய்.
பாய்.